பாஸ்டரை எப்படி ஏற்படுத்தணும், என்ன தகுதி அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தீமோத்தேயு புத்தகத்துல மூன்றாம் அதிகாரத்தில் மற்றும் தீத்து முதல் அதிகாரம், இந்த இரண்டு புத்தகங்களிலும் ஒரு பாஸ்டரை எப்படி ஏற்படுத்த வேண்டும், அந்த பாஸ்டருக்கு என்னெல்லாம் தகுதி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால மொத்தமா நாம முக்கியமான ஏழு தகுதிகளை இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஒரு பாஸ்டருக்கு இருக்கக்கூடியதான ஏழு தகுதிகள். நிறைய தகுதிகள் அதுல வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் நமக்கு பேச நேரம் இல்லை. தேர்ந்தெடுத்து முக்கியமான ஏழே ஏழு தகுதிகளை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறேன். மூப்பன் அல்லது பாஸ்டரை நாம ஏற்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டா ஒரு விஷயத்துல ஆமுன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். என்ன பிரதர் சொல்றீங்க? முதல்ல ஒரு கண்காணியானவன் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த அழைப்பை அவன் பெற்றிருக்க வேண்டும். அப்ப தேவனுடைய அழைப்பு அவருக்கு இருக்கிறது. உடனே அவரை மேய்ப்பனாக ஏற்படுத்தி விடலாமான்னு கேட்டா இல்ல. தேவனுடைய அழைப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத இந்த நாம பார்க்க போற ஏழு தகுதிகளை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, தீர்மானிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா யார் வேணாலும் வந்து சொல்லலாம், எனக்கு தேவ அழைப்பு இருக்கு பிரதர். உங்களுக்கு தேவ அழைப்பு இருக்கலாம், ஆனால் அந்த தேவ அழைப்பு உங்களிடத்துல இருக்கிறதா அப்படின்னு கீழ்கண்ட ஏழு தகுதிகளை உங்களிடத்துல நாங்கள் எதிர்பார்க்க வேண்டி இருக்கிறது. ஏன்னா நிறைய இடங்கள்ல தகுதி எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனா அவர் தேவனால் அழைக்கப்பட்டவர் பிரதர், அவரை நம்ம ஏற்படுத்தி தான் ஆகணுமே. தேவனால் அழைக்கப்பட்டவர் அப்படிங்கிறத எதை வச்சு கண்டுபிடிக்கிறது? இன்றைக்கு நிறைய இடங்களிலே ஏமாற்றுக்காரர்களும் உண்டு. நாம் அதை மறந்து போய்விட வேண்டாம். இன்னும் சில இடங்களிலே என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க தெரியுங்களா? இவர் இன்னொருவரை ஊழியராய் தேர்ந்தெடுக்கிறார். தம்பி, நீ ஊழியனாய் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறாய், தேவன் என்னிடத்திலே சொல்லிவிட்டார். இல்ல இல்ல, தேவன் அவரை அழைப்பார். உங்களிடத்துல சொன்னாலும் அந்த நிச்சயத்தை, அந்த அழைப்பை அவருக்கும் தேவன் தருவார். அதனால யாரையும் நாம் என்ன செய்து விடக்கூடாது, கட்டாயப்படுத்தி ஊழியராய் தேர்ந்தெடுத்து விடக்கூடாது. ஏழு தகுதிகளை நாம் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனாய் இருக்க வேண்டும். ஆஹ் அது எப்படி பிரதர் சாத்தியம்? குற்றம் சாட்டப்படாதவனா எப்படி இருக்க முடியும்? இது இந்த இடத்துல மட்டும் சொல்லல பாருங்க, அவர் எத்தனை இடத்துல சொல்லுகிறார் தெரியுங்களா? ஒன்று தீமோத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் எழுதுகிறார். ஒன்று தீமோத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் எழுதுகிறார். தீத்து ஒன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு, இவைகள் எல்லா இடத்திலையுமே குற்றம் சாட்டப்படாதவர்களாய் அவர்கள் இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். அப்படியானால் இதை எப்படி விளங்கிக் கொள்ளுவது? குற்றம் சாட்டப்படாதவர் என்று சொன்னா என்ன அர்த்தம்? சபையில அவர் மேல எந்த கம்ப்ளைண்டும் இருக்கக்கூடாதுங்க.
ஐயோ அவர் பணத்தை திருடிட்டாரு, ஐயோ அவரிடத்துல இந்த பிரச்சனை இருக்கு, அவர் ஒழுங்கா வேலைக்கு செல்ல மாட்டேங்கிறார், இப்படி எல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும் பாத்தீங்களா? இதெல்லாம் இருந்தாலும் சில பேர் என்ன ஆயிருவாங்கன்னா, கர்த்தர் என்னை அழைத்து இருக்கிறார், அது வேற இது வேற பிரதர் அப்படின்ட்டுருவாங்க. அது என் சொந்த வாழ்க்கை, இது வந்து ஊழியம், கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அப்படி குற்றம் சாட்டப்பட்டு இருந்தால், அவரிடத்துல அவர் மேல கம்ப்ளைண்ட் இருந்தா என்ன செய்யுங்க, அவரை ஏற்படுத்த வேண்டாம். அவரே என்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார்னு எவ்வளவு பேசினாலும் don't worry about it. அவர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கா, அது என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டும். அதிலே உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்துல நிச்சயமா அவரை என்ன பண்ணிவிடக் கூடாது, பாஸ்டராகவோ அவரை எந்த ஒரு பொறுப்பிலோ நாம் என்ன செய்து விடக் கூடாது, ஏற்படுத்த கூடாது. நான் சொல்லல, ஆண்டவர் சொல்லுகிறார். நம்பர் டூ, அதே வசனத்தில் இருக்கிறது, ஒன்று தீமோத்தேயு மூணு ரெண்டு, ஒரே மனைவியை உடைய புருஷன். நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரே மனைவியை உடைய புருஷனாக அவன் இருக்க வேண்டும். இது அந்த காலத்துல ரொம்ப கடினமான ஒன்று. உங்களுக்கு தெரியுமா? பழைய ஏற்பாட்டுல பல மனைவிகளை திருமணம் செய்து கொள்ளுவது ஒரு வழக்கமாகவே இருந்தது. அதே பழைய ஏற்பாடு தான் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. திடீர்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார், அதே ஜனங்கள் தான் இருக்கிறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை திருமணம் செய்திருப்பது ஒரு சாதாரணமான காரியம். கிட்டத்தட்ட இன்றைக்கே அது சாதாரணமான காரியமா இருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. அந்த சமயத்துல ஒரு மனைவியை அவர் திருமணம் செய்திருக்கிறவராய் இருக்க வேண்டும், அப்படி இல்லைன்னா அவரை ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்லுகிறார். ஒரு சிலர் என்னிடத்துல கேள்வி கேட்டதுண்டு, பிரதர் அவர் என்னைக்கோ செய்த தப்பு பிரதர், இப்ப மனம் திரும்பிட்டாரு, இப்ப அவரை நாம ஊழியரா ஏற்படுத்தலாமா? அவர் என்னைக்கோ ரெண்டு ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி இரண்டு திருமணங்களை செய்து விட்டார், இப்ப அவர் ரட்சிக்கப்பட்டுட்டாரு, அவரை நாம ஊழியரா ஏற்படுத்தலாமா, பாஸ்டரா ஏற்படுத்தலாமா அப்படின்னு கேட்டா, இந்த வசனம் நல்லா சொல்லுகிறத கவனிங்க. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. ஒரே மனைவியை உடைய புருஷனாக இருந்தால் அவரை என்ன செய்யுங்க, பாஸ்டராக ஏற்படுத்துங்கள். அவருக்கு ஒரு மனைவி தான் இருக்கணும். ஏற்படுத்தும் போதே அவருக்கு ஒரு மனைவி தான் இருக்கணும். இன்னும் சிலர் கொடுமை என்ன தெரியுங்களா? பாஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் இரண்டு மனைவிகளை திருமணமானவர்கள் உண்டு. அவங்க என்ன பிரதர் செய்யறது? இல்ல முதல் மனைவி அவங்க வந்து சரியில்லை, ஊழியத்துல அவங்க சரியில்லை, அவங்க தவறானவர்களா போயிட்டாங்க, அதனால அவங்க இப்ப தனியே போயிட்டாங்க, இப்ப பாஸ்டர் ஊழியத்திற்காக இரண்டாவது திருமணத்தை செய்திருக்கிறார். No, we should not. ஏற்படுத்தும் போதே ஒரே மனைவியாய் உடையவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற வேதம் என்று சொன்னால், ஏற்படுத்தும் போதே நாம் எப்படி இருக்கணும்? ஒரே மனைவியை தான் உடையவனா இருக்கணும்னா, வந்ததுக்கு அப்புறம் இரண்டாவது திருமணம் என்பது பயங்கரமான பாவம். ஒருவேளை மனைவி மரித்து போனால் அது வேற விஷயங்க. அதற்கு வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. மரித்து போனால் நம்ம என்ன செய்யலாம்? இரண்டாவது திருமணம் செய்ய. அதுக்கு பேர் ரெண்டு மனைவியுடைய புருஷன் அல்ல, அதற்கு பேர் என்ன? ஒரே மனைவியுடைய புருஷன். அதனால பாஸ்டர்ஸ் தங்களுடைய திருமண வாழ்க்கையில கரெக்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன பிரதர் செய்யறது? அவர்களை ஊழியத்திலிருந்து கீழே இறக்கி அமைதியாக இருக்க செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு மாதிரியாக அவர்கள் இருக்க வேண்டும். இல்லை பரவாயில்லை என்கிற வேதம் எந்த இடத்திலுமே நம்ம என்ன செய்யவில்லை, அனுமதிக்கவில்லை. உங்க சபையில அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன செய்யணுங்கிறத நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்க. வேதம் தெளிவா இருக்கிறது. நம்பர் த்ரீ, ஒரு பாஸ்டருக்குரிய தகுதி, சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்த தெரிந்தவனாய் இருக்க வேண்டும். எப்ப நடத்தணும்? வந்ததுக்கு அப்புறம் தன் குடும்பத்தை நல்லா நடத்தக்கூடிய மனிதனா? இல்ல இல்ல, அவருடைய வாழ்க்கையில நல்லா தன்னுடைய சொந்த குடும்பத்தை சரியாய் நடத்துகிறவராய் இருந்தால் அவரை என்ன செய்யலாம்? மேய்ப்பராக ஏற்படுத்தலாம். வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன், நான்காவது வசனம், தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். அஞ்சாவது வசனம், ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? அப்ப என்ன அர்த்தம்? மனைவி சண்டை போட்டு போயாச்சு, அவங்க இடத்துல தவறு இருக்கு. இல்ல, மனைவியா இருந்தாலும் சரி பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவர்கள் தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படிய ஒரு பிள்ளைகளா இருக்கணுங்க. அவங்க கீழ்ப்படிந்து இருந்தால்தான் ஒருத்தர் ஊழியராகவே மாற முடியும். இல்ல பிரதர், ஊழியரா வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் கீழ்ப்படியாம போயிட்டா சேம், இவரை ஊழியரா வைக்க முடியாது. அவரே தானாக என் வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குணாதிசயம் சரியில்லை, நான் என் பிள்ளைகளையே நடத்த முடியாதவனா இருக்கிறேன், ஆகையால் நான் என்னுடைய பொறுப்பிலிருந்து என்ன செய்கிறேன், கீழே இறங்கி கொள்ளுகிறேன்னு தாழ்மையா இறங்கி கீழே உட்காரணும். அதுதான் சத்தியம். அவங்க கெட்டு போனதுக்கு நான் என்ன பிரதர் பண்ணுவது? உண்மைதான், அவர்கள் கெட்டு போவதற்கு அவர்களே காரணமா இருக்கலாம், நீங்க காரணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் முன்மாதிரியாக மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கும்படியாக நீங்கள் நிச்சயமா உங்களிடத்துல தவறே இல்லாட்டியும் கூட நீங்கள் அந்த பொறுப்பிலே இருக்க முடியாது. ஏன் தெரியுமா? இந்த விஷயத்தை அவர் இன்னும் அதிகமாய் வலியுறுத்துகிறார். தீத்துவிலும் இதே காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். பாருங்க, தீத்து முதல் அதிகாரம் ஆறாவது வசனம் பாருங்க.
துன்மார்க்கர் என்றும் அடங்காதவர்கள் என்றும் பேரெடுக்காத விசுவாசமுள்ள பிள்ளைகளை உடையவனுமாகிய ஒருவன் இருந்தால் அவனையே ஏற்படுத்தலாம். உங்க பிள்ளைகள் ரட்சிக்கப்படவில்லை என்று சொன்னால், சரியா தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படியாமல் இருந்தால், you cannot be a pastor. நான் சொல்லலைங்க, பைபிள் சொல்லு. நாலாவது தகுதி, வேத வசனத்திலே நன்கு கற்று அறிந்து பழக்கம் உடையவனாக இருக்க வேண்டும். எங்கே வாசிக்கிறோம் பாருங்க, தீத்து முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாய் இருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேத வசனத்திலே அவர்கள் நன்றாக தெளிவாக போதிக்கப்பட்டவர்களாய் கற்றுக்கொண்டவங்களா இருக்கணும். வேத வசனத்தை நம்ம தெளிவா பைபிள் காலேஜுக்கு போயிட்டு அப்ப எல்லாமே தெரிஞ்சிருமா பிரதர்? இப்படி சொல்ல வரல. ஒரு சபையே வேதாகம கல்லூரி தானே. இன்றைக்கு சபைகள் முறைப்படி வேதாகமத்தை கற்றுக் கொடுக்காத காரணத்தினாலதான் வேதாகம கல்லூரிகள் அதிகமாய் உருவாகி இருக்கின்றன. அதனால வேதாகம கல்லூரிக்கு நீங்க போய் வேதாகமத்தை பயின்றாலும் சரி, சபையிலே வேதாகமத்தை பயின்றாலும் சரி, கர்த்தரிடத்திலே வேதாகமத்தை நீங்கள் சரியான முறையிலே கற்று தெளிந்தவர்களா இருக்க வேண்டும். எல்லாருக்கும் பதில் கொடுக்க அறிந்தவங்களா இருக்கணும். சிலருக்கு நம்ம பதில் கொடுக்க முடியாது. நான் சிலருக்கு பதில் கொடுப்பதில்லை. இந்த வேதாகமத்தை நம்புகிறவர்களுக்கு தான் பதில் கொடுக்க முடியும். நம்ம நம்ம இதுல நிறைய பிரிவுகள் இருக்கு. சிலர் என்ன தெரியுமா செய்வாங்க, வேதாகமத்தையே நம்ப மாட்டாங்க, பாரம்பரியத்தையும் அதையும் இதையும் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் என்ன பேச முடியும்? ஒண்ணும் பேச முடியாது. வேதாகமத்தை நம்புகிறோம் முழுச, இதுதான் நமக்கு அதிகாரங்க, இதுல இருந்து தான் நாங்களும் செயல்படுகிறோம்னு சொல்லிக்கிட்டு தவறா இருந்தா இந்த வேதாகமத்திலிருந்து பேசலாம். நாங்கள் பாரம்பரியத்தையும் பின்பற்றுகிறோம், நாங்கள் எங்களுடைய நம்பிக்கை எது வேண்டுமானாலும் பின்பற்றுவோம், வேதாகமத்தையும் சேர்த்துக் கொள்வோம் அப்படிங்கிற இடத்துல நம்ம நிச்சயமா என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அதனால எல்லார்கிட்டையும் நம்ம பேச முடியாது. ஆனால் பேச வேண்டிய இடத்துல நம்ம என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? பேசி ஆக வேண்டும், சரியா பதில் கொடுத்து ஆக வேண்டும், தப்ப சரியா கண்டிக்க வேண்டி இருக்கிறது. அப்படி இல்லைன்னா he cannot be a pastor. அவர் ஒரு பாஸ்டராக இருக்க முடியாது. பாஸ்டர்களால வேலைக்கும் போய்கிட்டு வசனத்தையும் படிக்கிறதுங்கிறது கஷ்டமான காரியம். அதனாலதான் அன்றைக்கு சபையை பாருங்கப்பா, நீங்க முழுசு வேதாகமத்தை உட்காந்து படிங்க, நல்லா கற்றுக்கொள்ளுங்க, எதிர் பேசுகிறவர்களுக்கு சரியான பதிலை கொடுங்க, ஏன்னா உங்களுக்கு அந்த நேரம் தேவைப்படுகிறது, உங்கள் தேவைகளை நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்றைக்கு அந்த தேவைகள், அவருடைய தேவைகள் சந்திக்கப்பட்டது. இன்னைக்கு அது தலைகீழா மாறிடுச்சு. இவங்க பைபிளை படிக்கிறாங்களா, அதற்கு நேரம் செலவிடுகிறார்களா? கர்த்தருக்கே வெளிச்சம். ஆனா நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா சிலர் வேதாகமத்தை சரியாக கற்றுக்கொள்ளாமலேயே பாஸ்டர்களா மாறி இருக்கிறாங்க. உண்டு. நல்லா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நல்லா பாட தெரியும். ஆனா பிரசங்கம், அதாவது வசனத்தை எடுத்து அதை சரியா நிதானமாய் பகுத்து போதிக்கிறதுல குறை உள்ளவங்களா இருப்பாங்க. அதனாலதான் பவுல் ரொம்ப தெளிவா சொல்லுகிறார், எதிர்பேச கண்டனம் பண்ண வேதாகம வசனத்திலே வல்லவர்களா இருக்க வேண்டும். ஐந்தாவது குறிப்பு ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்துல இருக்கு. என்ன இருக்கு பாருங்க. பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும். பொறுமை உள்ளவனா இருக்கணுமா? நல்லா பாருங்க, சண்டை பண்ணாதவனா இருக்க வேண்டும். அததான் என்னுடைய ஐந்தாவது குறிப்பாய் வைத்திருக்கிறேன். சண்டை பண்ணுகிறவனாக அடிக்கிறவனாக இருக்கக்கூடாது. வசனம் சொல்லுகிறது. மூணாவது வசனத்துல பாருங்க, அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாயிராமல் பொறுமையுள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாய் இருக்க வேண்டும். நிறைய இருக்கு. இதுல ரெண்டே ரெண்டு குறிப்பை மட்டும் எடுத்துக்கொண்டேன். எது எது தெரியுங்களா? ஏன்னா இது ரொம்ப முக்கியம் பாஸ்டர்களுக்கு. அடிக்காதவன், சண்டை பண்ணாதவன். முதல்ல மனைவியை அடிக்கிறவர்கள் பாஸ்டராக இருக்க தகுதியற்றவர்கள். ஏன்னா மனைவியை பாஸ்டர் அடிக்க முடியாது. சில இடங்கள்ல அதுவும் நடக்குதா என்னமோ தெரியல. ஆனால் கணவன் என்கிற இடத்துல இருந்து கொண்டு ஒரு பாஸ்டர் மனைவியை அடிக்க வாய்ப்பு இருக்கிறது, சண்டை போட வாய்ப்பு இருக்கிறது. முதல்ல குடும்பத்தில சண்டை போடாமல் இருக்கக்கூடிய ஒரு தகுதி நமக்கு வேண்டும் அல்லவா? சில கருத்து வேறுபாடுகள் வருகிறது சகஜங்க. ஆனால் சண்டை என்பது வேறு. சத்தம் போடுவது, அடிப்பது, அடிக்கக்கூடிய ஒருவர் என்ன உரிமை இருக்கிறது நான் கேட்கிறேன். இன்னொருவரை அடிப்பதற்கு நமக்கு என்னங்க உரிமை இருக்கு? எந்த உரிமையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கல. நம்மளுடைய பிள்ளைகளை, அதுவும் அன்பினால் தவறு செய்யும் பொழுது திருத்துவதற்காக அடிக்க வேண்டும். அது யாருன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகளைத்தான், மனைவியை அல்ல. சபையிலே சண்டை போடுகிற ஒரு பாஸ்டர் நிச்சயமா பாஸ்டரா இருக்க முடியாது. என்ன காரணமா இருந்தாலும் சரி, அங்கு சண்டை போடுகிற ஒருவர் he cannot be a pastor. நிறைய இடங்கள் அப்படி பார்த்தா யாருமே இருக்க முடியாது பிரதர். அதற்காக நாம யாரை வேண்டுமானாலும் ஏற்படுத்திக் கொள்ளலாமா? மலையாளத்துல ஒரு பழமொழி இருக்கிறது, மூக்கில்லாத ராஜ்யத்துல முறிமூக்கன் ராஜாவானான். யாருக்குமே மூக்கு கிடையாது, ஒரே ஒரு நபருக்கு மட்டும் கொஞ்சம் மூக்கள் வந்து கொஞ்சம் இருக்கு. அது அப்ப அவனை ராஜாவாக்கிட்டாங்களாம். இன்றைக்கு நிறைய இடங்கள்ல அப்படி கிறிஸ்தவ சபைகள் இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போதே வேதனையா இருக்கு. பிரதர், யாருமே அப்படி இல்லை. அதனால அதுல யாராவது ஒருத்தவங்க கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கிறவங்களை எங்க சபையில நாங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். ரொம்ப வேதனைங்க. இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டா ஏற்படுத்த முடியாது.
ரொம்ப எச்சரிக்கையா இருப்போம் நாம். சபையிலே சண்டை பண்ணுகிறவர்களை, வெளியிடங்களிலே சண்டை பண்ணுகிறவர்கள் ஒருபோதும் பாஸ்டரா இருக்க முடியாது. ஆறாவது குறிப்பு, இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவராய் அவர் இருக்கக்கூடாது. இழிவான ஆதாயம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் பாருங்க. கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும் இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. நல்லா கவனிங்க, தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணிக்கொள்ளுவார்கள். ரெண்டு வகையில இதை விளக்க முடியும். ஒண்ணு என்னன்னா, தேவனுக்கு நான் பக்தியாய் நடந்தால் எனக்கு ஏதாவது உலக ஆசீர்வாதம் கிடைக்குமா? தேவனை பின்பற்றுகிறோமா? தேவனுடையவைகளை பின்பற்றுகிறோமா? தேவனுடையவைகளுக்காக தேவனை பின்பற்றுகிறோமா? அல்லது தேவன் போதும் தேவனை மட்டும் பின்பற்றி கொண்டிருக்கிறோமா? கர்த்தர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தேவனுடையவைகளுக்காகவே தேவனை பின்பற்றுகிற ஒரு கூட்டத்தாரும் உண்டு. சாத்தான் அப்படித்தான் யோபுவை குற்றம் சாட்டினான். ஆண்டவரே, யோபு உங்களை பின்பற்றவில்லை, உங்களுடையவைகளை பின்பற்றுகிறான். நீங்க அவனுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறீங்க, ஆசீர்வதிச்சிருக்கிறீங்க, அதனால அவன் உங்களை மறுதளிக்காம ஒரு தேவனா வச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க? எல்லாவற்றையும் எடுத்து போட அனுமதி கொடுத்தார். பட் ஸ்டில் யோபு உத்தமத்திலே நின்றார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்னு தைரியமா சொன்னார், விசுவாசத்திலே சொன்னார். ஏன் தெரியுமா? அவர் தேவனுடையவைகளுக்காக தேவனை பின்பற்றவில்லை, தேவனை பின்பற்றினார், தேவனை மட்டும் பின்பற்றினார். இன்றைக்கு சில இடங்களிலே தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிற சிலர் இருக்கிறாங்க. சிலர் தேவ பக்தி அல்லது தேவனுடைய வேலையையே ஆதாயத்திற்காக செய்யக்கூடியவர்களும் உண்டு. வெளியில இருந்து பார்க்கும் பொழுது உங்களா உங்க அந்த குற்றச்சாட்டு யாரும் சொல்லிடக்கூடாதுங்க. நீங்க உண்மையிலே உங்களுடைய ஊழியம் தியாக ஊழியம், கர்த்தருக்காக நீங்க ஊழியம் செய்றீங்க, அதை பார்த்தாலே தெரியுதுன்னு தான் சொல்லணுமே ஒழிய, இல்ல இல்ல இவர் பணத்திற்காக தான் ஊழியம் செய்கிறார் அப்படின்னு சொன்னாலே பினிஷ்டு, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அதுதான் இழிவான ஆதாயம். ஒண்ணு நம்ம ஒயின் ஷாப் வச்சு ஒண்ணு சம்பாதிக்க போறது இல்லை, அது விசுவாசிகளே யாரும் செய்யறது இல்லை. ஆனா அதையும் சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில பெரிய பெரிய ஊழியர்கள் ஃபாரின்ல இருக்கிறாங்க, ஏன் இந்தியாவிலே சில பேர் இருக்கிறாங்க. என்ன தெரியுமா, ஒயின் ஷாப்பே வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தங்களுடைய ஹோட்டல்ல பெரிய பார் ஒண்ணு ஓபன் பண்ணி எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, சாராயத்தை ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இது ரொம்ப தப்பு. நீங்க என்ன பண்ண முடியாது தெரியுங்களா? அடுத்தவர்களை கெடுக்கக்கூடிய ஒரு வேலையை நீங்க செய்ய முடியாது. இழிவான ஆதாயம். பாக்கு விக்க, என்ன சொல்றது, கஞ்சா விற்கிறது, பான்பராக்கு விற்கிறது, போதை வஸ்துக்களை விற்பது, நோ, இது எல்லாம் இழிவான ஆதாயம். இதை விட மேல ஒரு ஊழியக்காரன், ஒரு பாஸ்டர் தான் செய்யக்கூடிய தேவனுடைய வேலையை ஆதாய தொழிலா என்ன பண்ணக்கூடாதுங்க, என்னவே கூடாது. பவுல் அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை எடுத்துக்கொண்டார். ஆனா யாருமே பவுலை குற்றம் சாட்ட முடியாதபடிக்கு வாழ்ந்தார். அவர் பணத்திற்காக அந்த ஊழியம் செய்யவில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதிலிருந்து வர்ற பணத்தை பெற்றாலும் அவர் அதற்காக ஊழியம் செய்யவில்லை என்பது அவரை பார்த்தாலே தெரிஞ்சதுங்க. அப்படி இருக்கணும் நம்மளுடைய வாழ்க்கை. சரி, கடைசி குறிப்பு, ஏழாம் குறிப்பு, தீத்து முதல் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தன் இஷ்டப்படி செய்யாதவன். ஆஹா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. சபையில இவர் நினைச்சதுதான் வச்சதுதான் சட்டம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரா, அவரை தயவு செய்து என்ன பண்ணிடாதீங்க, பாஸ்டரா ஏற்படுத்த வேண்டாங்கிறார். தன்னுடைய இஷ்டப்படி முடிவெடுக்கக்கூடியவர்களை பாஸ்டரா வைக்க முடியாது. ஒரு சிலரிடத்திலாவது நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஆலோசனை செய்ய வேண்டியிருக்கிறது. சபையில ஒருவரை நீக்குவதா இருக்கட்டும், சேர்ப்பதா இருக்கட்டும், ஏதோ ஒன்றை நம்ம செயல்முறைப்படுத்துவதா இருக்கட்டும், நாம என்ன செய்யணுங்க? ஆலோசனை கேட்கணும். எல்லார்கிட்டையும் கேட்க முடியாது. ஏன்னா சிலர் உண்மையான விசுவாசத்துல இருப்பாங்க, அவிசுவாசத்துல இருப்பாங்க. ஆனால் சபையில அந்த பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள்ட்டையாவது என்ன செய்யணுங்க? ஆலோசனை கேட்கணும். அப்படி தான் இஷ்டப்படி செய்கிற ஒரு மனிதனை கண்டாயானால் எல்லா குவாலிபிகேஷனும் இருந்தாலும் தயவு செய்து என்ன பண்ணிடாத, அவரை பாஸ்டரா ஏற்படுத்திடாதன்னு பவுல் சொல்லிட்டார். இப்ப இது எல்லாம் இருந்தாதான் ஒருவருக்கு பாஸ்டர் அப்படிங்கிற தகுதியே வருது. இப்ப சொல்லுங்க, நம்ம சபையில நமக்கு பாஸ்டரா இருக்கிறவங்களுக்கு இந்த தகுதி இருக்கா? வேதம் சொல்லுகிறதை நான் சொல்லிட்டேன். இனியாவது இப்படிப்பட்டவர்களை நாம் என்ன செய்வோம்? கண்காணிகளாக அல்லது மேய்ப்பராக நாம ஏற்படுத்துவோம். தேவனுடைய சமூகத்துல கெஞ்சுவோம். இதுதான் சத்தியம். இந்த உலகத்துல எல்லா மனுஷனும் பொய்யனா போனாலும் தேவனுடைய உண்மை என்ன செய்யப்படாது, மாற்றப்பட முடியாதது. யாருமே இந்த தகுதியோட இல்ல பிரதர், சோ what? தேவனுடைய சத்தியம் மாறிடுமான்னு நான் கேட்கிறேன். மாறாதுங்க. ஆக இந்த குணாதிசயத்தை உடையவர்களை நாம உருவாக்குவோம். சபைதான் உருவாக்கணும்.
கர்த்தர் நல்லவர், அவர் ஊழியர்களை ஏற்படுத்துவார்.